வணக்கம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டில் சனி பகவான், ராசியில் ராகு பகவான், ஏழில் கேது பகவான். இந்த ஆண்டை எடுத்துக்கொண்டோமே ஆனால் உங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகிறது. ஆகையினால உடல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் புதிய முயற்சிகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். அதாவது பாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கால்களில் அடிபடுறதுக்கு பயணங்களை தவிர்க்கணும். இரவு நேர பயணங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். பயணத்தில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கால்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால நோய் நிமித்தமான செலவுகள் காத்திருக்கிறதுனால மீனராசி அன்பர்கள் தன் உடலின் மீது கவனம் செலுத்த வேண்டும். மனைவி, பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக அக்கறையோடு கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா எப்போ வேண்டுமானாலும் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிவுகளை கொடுக்கும், வாக்குவாதங்களை கொடுக்கும், தேவையில்லாத மனக்கசப்புகளை கொடுக்கும். ஆகையினால நண்பர்கள், நெருங்கிய உறவுகள், மனைவி, குடும்பம் விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளை கைவிட வேண்டும். இரவு பிரயாணங்களை தவிர்க்கப்பட வேண்டும். அதுபோல் திருமணம் காரியங்கள் ஏதாவது முயற்சி செஞ்சிங்கன்னா அதன் போக்கில் விட்டுறணும். அதை ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது, ரொம்ப நீங்களாக போட்டு இது பண்ணக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் செஞ்சதுனால தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அது உங்கள் மேலே பழியை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் பழிகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் மீனராசி அன்பர்கள் காலத்தின் போக்கில் விட்டுறணும், அமைதியாக இருக்கணும், உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும். ஒரு தாற்பரியமாக வாழ்ந்து அமைதியாக கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் தான் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் ராகு பகவான் நாகஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். இதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு சரியான ஒரு ஸ்த ப பரிகாரமாக இருக்கும். நாகராஜா கோயில், கொடுமுடி, காளகஸ்தி இது மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று வருவதன் மூலியமாக பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.